எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 28/9/2025, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாதம் 12ஆம் நாள், சஷ்டி திதி வளர்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை. மாலை நல்ல நேரம் 3 மணி 15 நிமிடம் முதல் 4 மணி 15 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10 மணி 45 நிமிடம் முதல் 11 மணி 45 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 1 மணி 30 நிமிடம் முதல் 2 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 4 மணி 30 நிமிடம் முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய திதி மதியம் 12 மணி 9 நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி திதி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். இன்றைய கரணம் 12 மணி 10 நிமிடம் வரை தைத்துலாம், பின்பு கரசை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி. மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வளர்பிறை சஷ்டி காலை வரையில் இருக்கிறது. இப்போ நேற்று முருகர் வழிபாடு செய்தால் போதுமானது. இந்த நாளில் ரொம்ப சிறப்புமிக்க ஒரு நாளாகத்தான் இருக்கிறது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நமக்கு எப்பவுமே நம்ம வந்து ஏற்கனவே நவராத்திரி பூஜை இருக்குது. அம்மன் கோயில்கள் நவராத்திரி வச்சிருக்கிற கோயில்களுக்கு சென்று பூஜைகளை பார்த்து வந்தாலே போதுமானது. பார்த்து வர்றது மட்டும் இல்லை, தங்களால் முடிந்த ஒரு பட்சணங்களை செய்து எடுத்துட்டு போய் அங்கே நிறைவு பூஜை செய்து வரும்போது மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மிகுந்த சிறப்பும் ஏற்றமும் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, கேட்டை நட்சத்திரம் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே யோசனை, ரொம்ப பிரம்மாண்ட யோசனை இருக்கும். அதனால என்னன்னா அந்த நரம்புகள், நரம்பு முடிச்சுக்கள்னு சொல்றீங்க இல்லைங்களா, உள்தன்மையில உங்களுக்கு கொஞ்சம் வீக்னஸ் ஆயிடுவாங்க. எப்போதுமே ஒரு மாதிரி வைப்ரேஷனோடவே இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலுமே அதுக்கான தீர்வின்றி முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன நடக்குதுன்றதே அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை இதுதான். இந்த நரம்புகள் பிரச்சனை தீரணும். ரொம்ப அந்த மாதிரி ஏதாவது யாருன்னா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஃபிட்ஸ் அதிகமா பெரும்பாலும் வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரமா புதனை நட்சத்திரங்கள் எல்லாமே அந்த அளவுல தான் இருக்கு. அதனால வந்து குறிப்பா இந்த நட்சத்திரத்துக்கு இந்த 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 பாதிப்பு உண்டு. இதையும் பெருமாள் வழிபாட்டால் தான் தீர்க்க முடியும். எப்படின்னா சனிக்கிழமைகள்ல பச்சை பயிர் வாங்கி அதுக்கான அதை ஒரு சுண்டலா மாத்தி ஐயாவுக்கு நிவேதனம் பண்ணி மக்களுக்கு கொடுக்கும்போது அவர்களோட பிணிகள் தீரும். இந்த நரம்பு பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து சற்று தடை தாமதங்களை கடந்து வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எதிலையும் கவனம் இல்லாமல் இருப்பது, மிகுந்த எச்சரிக்கையோடு இல்லாமல் இருப்பதும் ஒரு விதமான தண்டனைக்கு ஆளாக்கப்படும். ஏன்னா வந்து சொல்லுவாங்களே, நேரம் தவறாமை அப்படிங்கிறது நீங்க கொஞ்சம் இந்த நாள்ல நீங்க சனி ஏழரை சனியில கடைபிடிச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பை தரும். ஏன்னா வந்து நேரம் தவறாதுன்னா அப்ப நேரம் தவறனா அப்படின்னா அப்படி கிடையாது. நேரம் தவறாமை ரயில்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான், வாழ்க்கைக்கும் தான். அதை கண்டிப்பா வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறது பிளஸ் வந்து ஏழரை சனி. இப்போ சனியும் அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து கவனமா இருக்கணும். இந்த நாள்ல கவனமா இருந்தா வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ரெண்டு வகையில கவனம். ஒன்று நீங்க கவனமா இருக்கணும், அடுத்தது உங்களோட பிள்ளைகள் வழி அல்லது வீடின் வழி அல்லது சொந்த பந்த சுற்றத்தார் வழி. இது ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னா இந்த நாள் மிகுந்த சிறப்பை தரும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சில தேவையான உதவிகள் கிடைக்கும். அதாவது நம்ம ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தோம், இந்த உதவி வந்தால் நாம் அடுத்த விஷயத்தை செய்யலாம் அல்லது அடுத்த பணி நிரந்தரத்துக்கான விஷயம், இது எல்லாமே ரிஷபத்திற்கு இப்போது கிடைக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப சிறப்பான நாள், அமோகமான இருக்கும். ஆனா வந்து சில டைம்ல உடம்பு வந்து கொஞ்சம் மாற்றி காட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதாவது சோர்வுன்னு சொல்றோம் இல்லைங்க, அந்த மாதிரி சில மாற்றக்கூடிய தன்மைகள் அமைப்புகள் தென்படுகிறது. என்னன்னா அது வந்து நம்மளோட விஷயங்கள் எல்லாமே நம்ம தாண்டி போறதை விட ஆறாம் இடத்தின் சந்திரனோட பயணமே ஓரளவுக்கு கொஞ்சம் மனசை ஒரு மாதிரி குழப்பி விட்டுரும். அதனால இந்த நாளில் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு நாளைய நாளுக்காக தயாராகுங்கள். இந்த நாள் சிறப்பான நாளாக இல்லை, கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, ஓய்வை விரும்பக்கூடிய அமைப்பு. ஏன்னா வந்து ரெண்டாம் இடத்துல இருக்க வந்து சுக்கிரன் கேது வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்தாலுமே தடை முட்டுக்கட்டை வருது, நம்ம எதுவுமே பேச முடியல அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாலும் இந்த நாள்ல கொஞ்சம் அதை தவிர்த்து ஒரு வழிபாட்டு முறையிலையோ அல்லது ஒரு ஓய்வெடுக்கும் தன்மையிலையோ இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், ஆரவாரங்களோட, ஆதரவு கரங்களோட உங்களோட இந்த நாளை ரொம்ப எல்லையற்ற மகிழ்ச்சியோட கொண்டாடக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. மகிழ்ச்சி, ஆதரவுகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். நட்பு வட்டங்கள் விரிவடையும். அதனால் உங்களுக்கு ஒரு பொருளாதார ஏற்றங்கள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு எதிர்காலத்தில் காத்து கொண்டிருக்கிறது. அது கண்கூடாக இப்ப தெரிவதை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு தேவையான இறை வழிபாட்டுக்கு உண்டான அனைத்து விதமான விஷயங்களும் கிடைக்கப்பெறும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாத்தை பொறுத்தவரை இந்த நாள் ஒரு நன்மையான நாளாக இருந்தாலும் இந்த வேகமா செயல்படுது அப்படிங்கிறது தான் ஒரு தப்பு. கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் நிதான போக்கை கடைபிடிப்பது மிகுந்த வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக இன்று தெரிகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் சிறப்பான நாள் தான். செலவுகள் மேலும் கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய அமைப்பு இன்று உண்டு. கடன் வாங்குவதிலும் கவனமாக இருப்பது மிகுந்த வெற்றியையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, ஏற்றங்கள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, ஆதாயம் மேலோங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள் இல்லை. ஏன்னா வந்து நிறைய விஷயங்களை வந்து நீங்க யோசிச்சு யோசிச்சு செய்து செய்து சில வீட்டுக்குள்ள பிரச்சனை அல்லது வீட்டுக்கு வெளியில பிரச்சனை, இந்த வேறுபட்ட பிரச்சனைகளை சந்திப்பீங்க. கவனம் தேவை. கவலை முகத்தோடுவே இன்று தொடங்கி கவலையோடுவே இன்று முடியக்கூடிய அமைப்பு இருக்குது. கவனமும் எச்சரிக்கையும் தேவையான நாள் என்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். வெற்றி, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை எல்லாமே இருக்கு. ரொம்ப வந்து பிரம்மாண்டத்தை நோக்கி பயணம் பண்றீங்க. அந்த பிரம்மாண்டம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து செய்கின்ற முயற்சியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதான் வந்து எல்லாமே தானா நடக்காது. நீங்கள் உங்க முயற்சியை சரிவர செய்யும் போது வெற்றியும் கொண்டாட்டமும் கேளிக்கையும் உங்களுக்கு நடந்தே தீரும். வாழ்க வளமுடன். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லா வகையிலும் சிறப்பு. எனது சுகபோக அமைப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை தரும். ஆனா வந்து யாருக்கும் ஜாமீன் அல்லது கையெழுத்து அல்லது ஒரு வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது மிகுந்த ஏற்றத்தையும் சிறப்பையும் வாரி வழங்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.